கலைஞர் என்னைக்கோ கூட்டணிக்கு போனதை சொல்லி அவர் டிஃபெண்ட் பண்ணுறாரு. ஸ்டாலின் தலைமையேற்றதிலிருந்து அவர் பாஜக கூட போகலை. தொண்ணூத்தொம்போதில் கலைஞர் கூட்டணிக்கு பாஜக போனதை சொல்லி தன்னை நியாயப்படுத்துறாரு. அது ஒன்றும் நியாயப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. அதை சொல்லி நியாயப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. ஆனஸ்டாக இதில் என்ன தப்புன்னு கேட்டுக்கலாம். நீங்களும் ஸ்டாலினும் தான் களத்தில் இருக்கீங்கன்னு நினைக்கிறது வந்து அறியாமை, அபத்தம். அது உங்களுக்கும் உங்கள் அணிக்கும் ஸ்டாலினுக்குள்ள வித்தியாசமே இருபதுக்கு மேற்பட்ட சதவீத வாக்குகள். உங்கள் அணிக்கும் சீமானுக்குள்ள வித்தியாசம் பதினஞ்சு தான்.
தோல்ல இருக்க துண்டறா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.
ஸோ இது நாலு முனை போட்டிங்கனால தான் நாற்பத்தேழு வந்தது. அது மும்முனை போட்டியாட்டம் இருமுனை போட்டியாட்டம் வந்தால் திமுக ஐம்பதுக்கு மேலேயும் போகலாம். அண்ணாமலையோட தாக்கம் அந்த பதினெட்டு சதவீத வாக்கில் இருக்குது. அண்ணாமலை இல்லைன்னா பதினெட்டு சதவீத வாக்கு வராது. ஸோ எடப்பாடிக்கு இன்னொரு பெரிய தலைவலி என்னன்னா, அண்ணாமலையை தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்து அவரால் நீக்கப்பட்டிருக்கிறாருங்கிற.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் நாசர்.
edappadi palanisamy அவர்கள் சுற்றுப்பயணம் தொடங்கியிருக்கிறார் ஏழாம் தேதியிலேருந்து. நேற்றே வந்து பேசும்போதே பெரிய கூட்டத்துக்கு நடுப்பறையில் நான் வந்திருக்கிறேன், அதிமுக அதாவது அதிமுக இந்த பாஜக கூட்டணி ஒரு வெற்றிக்கு வழிவகுக்குங்கிற ஒரு நம்பிக்கையோடு தெரிவிச்சிருக்கிறாரு. தொடர் தோல்விகளை சந்திச்சிருக்கக்கூடிய அதிமுகவுக்கு நேற்றைய அந்த கூட்டமும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி ஒரு வெற்றிக்கான வழிவகையை ஒரு காட்டுதா சார்?
அப்படின்னு அவர் கிளைம் பண்ணுறாரு. தன்னை சார்ந்தவங்களுக்கும் கட்சிக்காரங்களுக்கும் தன் நோக்கி வரக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கும் ஒரு நம்பிக்கை கொடுக்கறதுக்கு அப்படி கிளைம் பண்ணுறாரு. மீடியாவிலையும் சிலரை என்கேஜ் பண்ணி, ஏதோ ஸ்ரீலங்காக்கெல்லாம் போயிட்டு வந்தாராமா ஒருத்தர், அவரெல்லாம் என்கேஜ் பண்ணி சில செய்திகளெல்லாம் இது பண்ணணும்னு அவர் முடிவு பண்ணியிருக்கிறாரு. பட் யதார்த்த சூழ்நிலை எந்தூசியாட்டிக்காக இல்லைங்கிறதான் உண்மை நிலைமை. குறிப்பாக நடிகர் விஜய்க்கு பாஜகவும் என்னோட பார்வை வேற, பலம் நிரூபிக்காத ஒருத்தர், அன்டச்சட் not போடு ஒருத்தர் தன் கையில் வராத ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. அப்படி இந்தியாவிலே யாரும் டிரான்ஸ்ஃபர் பண்ணலை. சிவாஜி பண்ணலை, அல்லு அர்ஜுன் பண்ணலை, பத்மினி பண்ணலை, வடிவேலு பண்ணலை, ராதிகா பண்ணலை. ராதிகா இருந்த அணி ஜெயித்தது. ராதிகா இல்லாமலே கலைஞர் முப்பத்தேழு சதவீத வாக்கெடுத்தார். முப்பத்தெட்டு சதவீத வாக்கெடுத்து அந்த அணி ஜெயித்து, விபி சிங், என்டிஆர் இவங்க இமேஜோட ஜெயித்து ராதிகா பிரச்சாரம் பண்ணாங்க, அவ்வளோதான். ஸோ பலம் நிரூபித்த ஒருத்தர் வந்து ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். Pawan Kalyan, Naidu, Vijayakanth, Jayalalithaa. So untested not proved ஒருத்தர் வந்து ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுங்கிறது என்னோட ஆணித்தரமான கருத்து. ஆனால் அவர் ப்ரூவ் பண்ணதுக்கு வழிவகை செய்து கொடுக்கறது மாதிரி தமிழிசையும் நயினார் நாகேந்திரனும் ரொம்ப ஒரு போலீஸ் ஸ்ட்ராட்டஜியாட்டு விஜய் எங்கிட்ட வாராரு, விஜய் எங்கிட்ட வாராருன்னு சொல்லி அவர் ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு அவமானப்படுத்திட்டு போயிட்டார். அப்போ நீங்கள் அவரை பெரிய ஆளாக காட்டி இப்போ சீச்சி அந்த பழம் புளிக்குங்கிற மாதிரி அவரை சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதே மாதிரி எடப்பாடி கொஞ்சம் கேர்ஃபுல் தான். ரொம்ப எடப்பாடி அதெல்லாம் ரொம்ப எடுத்தேன் கவிழ்த்தேன்னு ஃபூலரியா பண்ணக்கூடியவர் நான் சொல்ல விரும்பல. பட் ராஜேந்திர பாலாஜி எல்லாம் பேசினாங்க, ஒன்று ரெண்டு செகண்ட் லெவலில் உள்ளவங்கெல்லாம் விஜயை பேசினாங்க. அப்போ இதுவும் விஜய்க்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அவங்க பிஹேவ் பண்ணாங்க. பாஜக ரொம்ப அதிக முக்கியத்துவம் கொடுத்தாங்க, அதிமுக கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இப்போ அவர் தனிச்சு போகிறேன்ட்டு அருள்ராஜ் இவங்களெல்லாம் வச்சு பேசினது எடப்பாடிக்கு பெரிய பின்னடைவு. ஏற்கனவே டேட்டா எங்கள் டேட்டா அனலிஸ்ட்டு அனுப்பின ஒரு டேட்டா படி சீமான் ஒரு சதவீதத்திலிருந்து எட்டு சதவீதம் போனதே அதிமுக பலகீனத்தில் தான். ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு இல்லை, அவர் கலைஞரோட மேலே ஏறி போயிட்டுருக்காரு.
ம்
டேட்டா அதைத்தான் சொல்லுது. ரெண்டாயிரத்தி பதினாறு, பத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்தி நாலு டேட்டாவை உண்மையாக பேசணும், நியாயமாக பேசணும், நடுநிலையோட பேசணும், ஆதாரத்தோட பேசணும்னு நினைக்கக்கூடியவங்கெல்லாம் பார்த்துக்கலாம். அப்போ சீமானே ஏழு சதவீத வாக்கை பலகீனப்படுத்தி இருக்கிறார். இப்போ விஜய் தனிச்சு நின்னாலும் எடப்பாடி வாக்கை தான் பலகீனப்படுத்துவார். ஸோ இப்போ தேவையில்லாமல் விஜயை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு சிக்கலை மாட்டிட்டு நிற்கிறார் edappadi palanisamy.
ம்
அந்த இடத்துல சீமான் ஆரம்பத்தில் கொஞ்சம் சல்கானாலும் எகெயின்ஸ்ட் அவர் பெரியாரை சொன்னதுமே சீமான் அடித்து விளையாடிட்டார். தம்பி பலன் நிரூபிக்காத உன் முன்னாடி ஒரு சதவீத வாக்கு பலம் கொண்ட ஒருத்தர் கூட வரமாட்டாப்புல. விஜயகாந்த் மக்கள் நல கூட்டணி அமைச்சானா கூட அவர் எட்டு பத்து அஞ்சு பலத்தை நிரூபிச்சாருன்னு சீமான் சொன்னார். நானும் சொன்னேன், பலன் நிரூபிக்காத விஜய் பின்னாடி ஒரு சதவீத வாக்கு பலம் கொண்ட ஒருத்தர் கூட அணி அமைக்க முடியாதுங்கிறத நானும் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வர அது ஸ்டாண்ட் ஆகுது, அசான் டேட் வர அது ஸ்டாண்ட் ஆகுது, சீமான் சொல்றது ஸ்டாண்ட் ஆகுது. பெரியார் விஷயத்தில் விஜய் அரசியல் வியாபாரின்ட்டார் சீமான்.
ம் அந்த விஷயம் ஒரு பக்கம் தான். இப்போ edappadi palanisamy அவருடைய சுற்றுப்பயணம் அதிமுகக்குள் என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, தமிழக அரசியலுக்குள் என்ன மாதிரி தாக்கத்தை முதல்ல ஏற்படுத்தியிருக்கிறதா பார்க்கலாம்.
அதுதான் அண்ணா பாஜக கூட்டணி அவர் டிஃபெண்ட் பண்றாரு. கலைஞர் என்னைக்கோ கூட்டணிக்கு போனதை சொல்லி அவர் டிஃபெண்ட் பண்றாரு.
ம்
ஸ்டாலின் தலைமையேற்றதிலிருந்து அவர் பாஜக கூட போகல. அதைத்தான் நான் சொல்றேன், கலைஞருக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லை. ஸ்டாலின் கன்சிஸ்டண்டாக பிரின்சிபல் லீடராக நிற்கிறாரு. இது கடந்த காலத்தின் கைதிகளாட்டோ அல்லது உள்நோக்கத்தாட்டோ பலரும் இதை வெளிப்படுத்த மறுக்கிறாங்க. ஒவ்வொருத்தர் பேரையும் சொல்லாண்டாம், வெளிப்படுத்த மறுக்கிறாங்க. நான் கரெக்டாக தான் இந்த இடத்துல பேசுகிறேன். இன்னொன்று, அவர் தொண்ணூத்தொம்போதில் கலைஞர் கூட்டணிக்கு பாஜக போனதை சொல்லி தன்னை நியாயப்படுத்துறாரு. அது ஒன்றும் நியாயப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை, அதை சொல்லி நியாயப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. ஆனஸ்டாக இதில் என்ன தப்புன்னு கேட்டுக்கலாம். ஆனால் இதில் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மீண்டும் சீமானை தான் சொல்ல வேண்டியது இருக்குது. சீமான் கன்சிஸ்டண்டாக ஒரே நிலைப்பாடு உள்ள தலைவராட்டு நாம் தமிழர் தம்பிகளால் தம்பிகளாகட்டும், எண்ணற்ற சினிமா இளைஞர்களாட்டும் இளைஞர்களாலும் ரஜினி, அஜித்து, சிம்பு இந்த நடிகர்களோட சிவகார்த்திகேயன் ரசிகர்களாட்டும் கன்சிஸ்டண்டான ஒரு லீடர்னா சீமான் தாண்டி கொண்டாடப்படக்கூடிய லெவலில் இருக்கிறார். நீங்கள் இருபத்தி நாலு நிலைமையில் நிலைப்பாட்டிலிருந்து மாறிட்டீங்க, அது உங்களை பாதிக்கும், லீடர்ஷிப் அடிபட்டிருக்கு.
ம் இல்லை, ஒரு கேள்வி எழுப்புறாருங்களே, நீங்கள் கூட்டணி வைக்கும்போது அது வந்து மதவாத கட்சி இல்லை, நாங்கள் கூட்டணி வைக்கும்போது மட்டும் மதவாத கட்சியா அப்படிங்கிற இந்த லாஜிக்லாம் வந்து ஒரு பரப்புரையில் எடுபடாதா?
அதுதான் சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிற்கும் போது நீங்கள் என்ன சொன்னீங்க? எந்த காலத்திலும் பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்னு. அப்போ எட்டு சதவீத வாக்கெடுத்த சீமான் உறுதியான நிலைப்பாட்டில் நிற்கிறனால தான் ஒன்னுல இருந்து எட்டு வந்திருக்கிறாரு. உங்களை பலகீனப்படுத்தி தான் ஒன்னுல இருந்து எட்டு வந்திருக்கிறாரு. அப்ப மீண்டும் சீமான் உங்களை பலகீனப்படுத்துவாருன்னு ரவீந்திரன் சொல்றதுக்கு முன்னுதாரணம் இருக்குது இல்லையா? நீங்க திமுகவை ஆர்கியூ பண்றீங்க, கலைஞர் ஸ்டாலின் பிரிச்சு பார்த்தா அந்த ஸ்டாலினுக்கு அது பொருந்தாது.
ம்
எனிவே நீ திமுகன்னு அச்சினை பொருளை வச்சு ஆர்கியூ பண்றீங்க, ஓகே, அது கரெக்ட் தான். ஆனா சீமான் எடப்பாடின்னு பார்த்தா சீமான் உறுதியான நிலைப்பாடு உள்ள தலைவர், edappadi palanisamy மனவலிமை இழந்து பிஜேபி போயிட்டாருங்கிற அந்த அந்த குற்றச்சாட்டை வைக்கும்போது சீமானுக்கு ஒண்ணுல இருந்து உங்களை பலவீனப்படுத்தி ஏழுக்கு வந்த எட்டுக்கு வந்தவர் இன்னும் உங்களை பலவீனப்படுத்துவாருங்கிற அந்த கருத்துக்கு வலு சேர்க்குது இல்ல? ஏன்னா பொய்யா சொல்லலைங்க, என் தம்பி சவுக்கு சங்கர்னாலும் சரி, ரங்கராஜ் பாண்டியனாலும் சரி, ஜேவிசி ஸ்ரீராமனும் சரி, கடந்த காலம் இப்படி தானே இருந்திருக்குது. அப்போ நீங்க வந்து திமுகவை எதிர்கொள்ளதுக்கு அதை சொல்றீங்க, உங்களுக்கு கீழே இருந்து சீமான் உங்களை அரிக்கிறாருல கரையா மாதிரி.
இப்போ ஆர்பி உதயகுமார் சொல்லும்போது இப்போ அண்மையில் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு, எண்பது திமுகவுக்கு வந்து எண்பது சதவீத மக்கள் திமுக வேண்டான் இருக்கிறாங்க, இருபது சதவீத மக்கள் அந்த அந்த எண்பது சதவீத ஓட்டுகள் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறதுனால தான் இவங்களால திமுகவால் வெற்றி பெற முடியுது. எண்பது சதவீதம் மக்கள் திமுக வேண்டான்னு சொல்ற இடத்துல தான் இருக்காங்களா? இந்த ஓட்டு பிரிதல் தான் திமுக வெற்றி காரணமாக இருக்கா?
இல்லை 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 திமுக வந்து தெளிவான வெற்றியை பெறுறாங்க. நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குங்கிறது அசாத்தியமான வாக்கு. மீதி எல்லாரும் சேர்ந்து நாற்பத்தொம்போது சதவீத வாக்கு வந்திருக்குது.
ம்
ஸோ இது நாலு முனை போட்டிங்கனால தான் நாற்பத்தேழு வந்தது. அது மும்முனை போட்டியாட்டம் இருமுனை போட்டியாட்டம் வந்தால் திமுக ஐம்பதுக்கு மேலேயும் போகலாம். ஸோ திமுக ரொம்ப கம்ஃபர்டபுள் பொசிஷனாக இருக்கிறாப்புல. கூட்டணி பலத்தோட ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் பலத்தில் ஸ்டாலின் இருக்கிறார். நான் இன்னைக்கு இல்லை, ஒரு வருஷமாக பல வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறேன். திமுக செய்தி தொடர்பாளர் இப்பவும் அந்த நிலைமை தான் இருக்குது.
இப்போது அந்த நிலை தான் இருக்குதா?
ஒன் டு ஒன்ல மட்டும்தான் ஸ்டாலினை தோற்கடிக்க முடியும். நான் அந்த ஒன் டு ஒன்னை to be selfish or Modi மேலோட என்ன பட்டுதல் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் எதிர்பார்க்கிறேன். அதான் nainar nagendran அதான் சொல்லியிருக்கார், நமக்கு இருபத்தொம்போது தான் முக்கியம், இருபத்தாறு எப்படி போனாலும் பரவாயில்ல, இருபத்தாறில் அந்த ஆன்டி ஸ்டாலின் இதுக்குள்ள பிஜேபிக்குள்ள எடப்பாடி இருபது சதவீதத்தை கொண்டு வந்தது எங்களுக்கு வெற்றி.
ம்
அதை நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறேன்.
ம் இப்போ இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய அமைப்பு செயலாளர் அன்வர் ராஜா அவர்கள் ஒரு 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 பேட்டி தராரு. பேட்டி தரும்போது முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி அவர்கள் தான், பாஜக இங்கே காலொன்ற முடிக்கிறதா அந்த கணத்தெல்லாம் அந்த கணக்கெல்லாம் இங்கே பலிக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பாஜக கூட்டணிகள் இருந்தாலும் அம கட்சிக்குள்ளே இப்படி ஒரு எதிர்குரல்கள் வர ஆரம்பிக்குதா?
பாஜக அதிமுக பலகீனப்படுத்தி தான் பதினொன்று புள்ளி நாலு சதவீதம் வந்திருக்குங்கிறத ரொம்ப தன்மையான ஆள், மரியாதைக்குரியவர் அன்வர் ராஜா பாய் வந்து அதை பார்க்க மறுக்கிறாருன்னு தான் சொல்கிறேன்.
ம்
இதை தாண்டி அவருக்கு வேற பதில் இல்லை.
ம் இப்போ இப்போ இது இப்போ க கூட்டணிக்குள்ளே இருந்தாலும் ஒரு இணக்கம் இருந்தாலும் பிணைப்பு இல்லை அப்படின்னு ஏற்கனவே திருமாவளவன் சொல்லியிருந்தாங்க.
உண்மைதான்.
இந்த குரல்கள் வந்து அதிகரிக்கிறதுங்கிறது கட்சிக்குள்ளேயே ஒரு தொண்டர்கள் மத்தியில் என்னமோ தாக்கத்தை ஏற்படுத்தும்.
திருமா திருமாவளவன் சொல்றது உண்மைதான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜெயலலிதா ஊழல்வாதி,
ம்
முத்துராமலிங்க தேவரை கொண்டு அண்ணா ஓடிட்டாரு, அதிமுக அமைச்சரெல்லாம் ஊழல், எடப்பாடி தற்குறி, இப்படி பல விஷயங்களை ஒரே கட்டையில் ஊறிய மட்டைகள் என்று சொல்லி அண்ணாமலை பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன சொல்லி அண்ணாமலை எடுத்த பதினெட்டு சதவீத வாக்குகளும் நாங்கள் பிரதமரை முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி நவீன் பட்நாயக் மாதிரி ஜெகன் ரெட்டி மாதிரின்னு edappadi palanisamy எடுத்த இருபத்தி மூணு சதவீத வாக்குகளும், அது தேமுதிக தள்ளிட்டீங்கன்னா ஒரு இருபது சதவீத வாக்கு வாக்குகளும் ஒன்றிணையும் போது கெமிஸ்ட்ரி எப்படி இருக்குங்கிறது ரிசல்ட்டில் தான் தெரியும். ஏன்னா கெமிஸ்ட்ரி ஒரு கேள்விக்குறியா ஆக வேண்டிய சூழல் தான் இருக்குது. முந்தின எலெக்ஷனில் மாறுபட்ட முடிவெடுத்தவங்க டக்குன்னு ஒரு எலெக்ஷனில் இணையும் போது கெமிஸ்ட்ரி வீக்கனாகத்தான் செய்யும். ஏன்னா ஜெயலலிதா அம்மையார் வந்து தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ஜெயித்த பிறகு அஞ்சு வருஷ ஆட்சி காலத்துக்குள்ளே எவனோ ஒருத்தன் துண்டு துண்டாக கடந்து செத்தானா அவனை காட்டி ஒன்று நான் ஜெயிக்கலைன்னு ராஜீவ்காந்தியை மரண அடி அடித்தாங்க ஜெயலலிதா அம்மையார். அதற்கு பிறகு நரசிம்மராவ் என் மேலே பொறாமையில் வந்து சட்டம் ஒழுங்க வட இந்தியாவிலேருந்து ஆட்களை அனுப்பி கெடுத்து என் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ண பார்க்குறாங்கன்னாங்க. எனர்ட்டுன்னு நரசிம்மராவை சொன்னாங்க, ரொம்ப கடுமையான வார்த்தை. அதெல்லாம் பண்ணிக்கிட்டு நரசிம்மராட்ட சரண்டர் ஆகி முப்பது சீட்டு கொடுத்து கூட்டணி வச்சாங்க. அது ஜெயலலிதாவுக்கு லீடர்ஷிப்பை அந்த எலெக்ஷனில் வீக்கன் பண்ணிச்சு. அதே மாதிரி எடப்பாடிக்கு லீடர்ஷிப்பு வீக்கன் ஆயிருக்கு, நாம லீடர்ஷிப் வெயிட்டில் ஏறிடலான்னு சீமான் நினைக்கிறார். நீங்கள் வந்து நீங்களும் ஸ்டாலினும் தான் களத்தில் இருக்கீங்கன்னு நினைக்கிறது வந்து அறியாமை, அபத்தம்.
ம்
அது உங்களுக்கும் உங்கள் அணிக்கும் ஸ்டாலினுக்குள்ள வித்தியாசமே இருபதுக்கு மேற்பட்ட சதவீத வாக்குகள். உங்கள் அணிக்கும் சீமானுக்குள்ள வித்தியாசம் பதினஞ்சு தான். அப்போ உங்களை நெருங்கி அவர் இருக்காருங்கிறது உண்மை, நீங்கள் ஸ்டாலினோட ரொம்ப தூரத்தில் இருக்கிறீங்கிறதும் உண்மை. இந்த சூழ்நிலையில் நீங்கள் ஒரு ஸ்டாண்ட் ஸ்டாண்ட் ஷிஃப்ட் ஷிஃப்ட் ஆனது இன்னொரு கட்சியால் பாதிக்கப்படாது நீங்கள் நினைச்சீங்கன்னா நீங்கள் அறியாமையின் இருளில் ஐயா எடப்பாடி இருக்கிறாரு, அல்லது அவரை சார்ந்த அந்த அவருக்கு மீடியா மேனேஜர்ஸ் பண்ணுறாங்கல்ல, அடுத்துல அவங்க பேரெல்லாம் சொல்லிடுறேன், இவங்களும் இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ம் குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் ஒரு சைலண்டாக இருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுது. அண்ணாமலை அவர்கள் இந்த கூட்டணி இந்த கூட்டணி அமைஞ்சதே ஒரு விருப்பம் இல்லை அப்படின்னு ஒரு பார்வை வைக்கப்படுது. இப்போ அண்மை காலமாக அண்ணாமலை அவர்கள் ரொம்ப சைலண்டாக இருக்கிறாங்கன்னு வைக்கிறாங்களே சார், அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
அண்ணாமலையோட தாக்கம் அந்த பதினெட்டு சதவீத வாக்கில் இருக்குது. அண்ணாமலை இல்லைன்னா பதினெட்டு சதவீத வாக்கு வராது. முப்பத்தொம்போது தொகுதிக்கும் கேண்டிடேட் போட்டு பாஜகவை மேஜர் பார்ட்னராக நிறுத்தினவர் அண்ணாமலை. ஸோ அவரோட நீக்கம் வந்து அவருக்கு ஒரு அதிர்ச்சி தான். பட் அவர் அரசியல் களத்துக்குள்ள என்டியூரன்ஸ் is a வெர்ச்சுன்னு அவர் அமைதியாக இருக்கிறார்.
ம்
அவருடைய அரசியல் நபர்களை டெல்லி பாஜகவும் உதாசீனப்படுத்த முடியாது, தமிழக பாஜகவும் உதாசீனப்படுத்த முடியாது. அவருக்கு தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஆதரவு வளையம் இருக்குங்கிறத ரெண்டு இதிலே பார்த்துட்டோம். ஸோ எடப்பாடிக்கு இன்னொரு பெரிய தலைவலி என்னன்னா, அண்ணாமலையை தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்து அவரால் நீக்கப்பட்டிருக்கிறாருங்கிற ஒரு தோற்றமும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய தலைவலி.
அது அந்த அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகலை. பாஜக அண்ணாமலையோடைய ஆதரவாளர் மத்தியில் அதிமுக கூட்டணிங்கிறது ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாதுன்னு புரிஞ்சுக்கலாமா?
நிச்சயமாக கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆக ஆகலை இதுவரை. நான் என்னோட ரோலும் அதில் ரொம்ப வைட்டல்னு டெல்லி பாஜக, ஐபி இந்த அணியை கட்டமைக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் எல்லாருமே நினைக்கிறாங்க. நான் என் ரோலை ஆப்ஷன் ஓப்பன் தான் வச்சுருக்கிறேன்.
ம்
நீங்கள் அண்ணாமலை எடுத்த பதினொன்று புள்ளி நாலு சதவீத வாக்குக்கு இணையாட்டு அறுபது இடங்களை பெற்றாருன்னா இருபத்தொம்போதில் மோடி வெற்றி பெறதுக்காக நம்மளுடைய பங்களிப்பை செய்ய தயாராக இருக்கும். பட் நீங்கள் சீட் ஷேரிங்கில் ஏமாந்தீங்கன்னா நானே தலையிடாமலே இந்து நாடார்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் நம்ம ஓட்டுக்கு உரிய சீட்டை நயினார் வாங்கல, விட்டு கொடுத்துட்டாரு, ஒரு பேச்செல்லாம் விட்டு கொடுக்க மாதிரி இருக்குது, அவர் சுயநலமாக அவரை மட்டும் பார்த்துட்டு போகிறாரு. இன்னும் அந்த இந்து நாடார்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் ஆட்டோமேட்டிக்காகவே அவங்க இந்த அணிக்கு எதிராக போகக்கூடிய சூழ்நிலை தென் மாவட்டங்களில் இருக்குது.
இல்லை, அப்படி அண்ணா
அப்போ நீங்கள் nainar nagendran பல அண்ணாமலை எடுத்த வாக்குக்குரிய பலத்துக்குரிய சீட்டை பெறுவோன்னு பேசணும்.
ஒருவேளை ஒருவேளை இந்த கெமிஸ்ட்ரி வந்து அண்ணாமலை ஆதரவாளர்கள் வந்து ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகலைன்னா இவர்களுடைய அரசு இவர்களுடைய வாக்குங்கிறது சீமானை நோக்கி போவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
சீமான் அதை டார்கெட் பண்ணி தான் தன்னோட காய்களை நகர்த்துறாரு.
ம்
ஒவ்வொரு அசைவும் தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்தை வந்து சீமான் எடுத்து மாநாடாக போடுறது, அவரே நாம் தமிழரே போடுறது காரணம் அதுதான். அந்த நோக்கம் என்னன்னா, I am Narendrar, you are தேவேந்திரர்னு மோடி சொன்னார். தேவேந்திரகுல வேளாளர் பெயர் மாற்றத்தை பண்ணி கொடுத்தாரு.
ம்
தென் இமானுவேல் சேகரனோட தியாகத்தை புகழ்ந்து பேசின ஒரே பிரைம் மினிஸ்டர் இமானுவேல் சேகரன் காங்கிரஸ்காரர். எந்த காங்கிரஸ்கார பிரைம் மினிஸ்டர்களும் இது பண்ணலை. இங்கே தமிழ்நாட்டில் உள்ள இ காங்கிரஸ்காரன் பேச்சை கேட்டு ஒருத்தர் கூட பண்ணலை.
ம்
எங்கள் போன்றவரோட அந்த கருத்துக்களுக்கு முன்னுரிமை கொடுத்து இமானுவேல் சேகரனோட தியாகத்தை மோடி பேசினார். அந்த வகையில் மோடிக்கு பாராளுமன்றத்தில் வாக்களித்த அந்த மக்கள் சட்டமன்றத்தில் தனக்கு வாக்களிப்பாங்கன்னு சீமான் காய் நகர்த்துறாரு. அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை அந்த மக்களுக்கு உயர்த்தி கொடுக்கணும்னு, அந்த மக்களோட தொகுப்புக்கு உயர்த்தி கொடுக்கணும்னு கேட்குறாரு.
ம்.
பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி பேசுகிறாரு. டாப் ஆஃப் the all பள்ளர்களே பாண்டியர்கள்னு தெளிவாக ஒரு கருத்தை சொல்லி அந்த மக்களை மல்லரியம் பேசக்கூடிய அந்த மக்களை குளோரிஃபை பண்ணிட்டார். இந்த இடத்துல ஒன்றை பார்க்கணும், ஊடகத்தில் எவனும் முதுகெலும்பு உள்ளவமெல்லாம் இல்லை. இங்கே ஜெயலலிதா கல்லிருக்கக்கூடிய ஜாதியை சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரசு மரபர்னு சொல்லும்போது யாருமே எதிர்க்கல. அப்போ சீமான் தன்னோட கருத்தை ஒரு அரசியல்வாதியாக சொல்லும்போது அதை எதிர்க்கிறது தவறுன்னு சொல்றது கூட இங்கே யாரும் இல்லை. பட் அந்த சமூகம் உணர்றாங்க, சீமான் நம்மளை குளோரிஃபை பண்ணுறாரு, நம்ம பார்லிமெண்ட்னா மோடி, அசம்பிளினா சீமானி போகக்கூடிய எண்ண ஓட்டம் அந்த சமூக மக்கள் மத்தியில் பெருகிட்டு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த நாடார்கள் மத்தியிலேயே சட்டமன்றம்னா சீமானுக்கு போடுவோங்கிற எண்ண ஓட்டம் அதிகரிச்சுட்டு தான் இருக்குது.